தற்போதைய செய்தி, கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் டெண்டர் கோரியது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் டெண்டர் கோரியது. மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin அறிவித்திருந்தார். கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் டெண்டர் கோரியுள்ளது. மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான இடத்தை தேர்வு செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் டெண்டர் கோரியுள்ளது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டறியலாம். வணக்கம் தீபா, விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் டெண்டர் கோரியுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் அவர்கள் கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தார். இதன் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக பார்த்தீர்கள் என்றால் கோவை ஒண்டிப்புத்தூர் LNT நெடுஞ்சாலை, பாரதியார் பல்கலைக்கழகம் அருகே உள்ள இடம், சிறை மைதானம் ஆகிய 4 இடங்கள் தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கோவை ஒண்டிப்புத்தூர் பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் டெண்டர் கோரியுள்ளது. முன்னதாக சட்டப்பேரவையில் பேசிய அதாவது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin, சென்னைக்கு அடுத்தபடியாக கோவையில் பன்னாட்டு Cricket Stadium அமைப்பதற்கான பணிகள் இந்த ஆண்டிலேயே தொடங்கப்படும் என்று தெரிவித்த நிலையில் தற்போது இதற்கான டெண்டர் கோரப்பட்டுள்ளது ஒரு குறிப்பிடத்தக்கதாகும்.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.